புதுச்சேரியில் புயல் வெள்ள பாதிப்பில் இருந்து மக்களை எவ்வாறு பாதுகாப்பது என்பதற்காக பத்து இடங்களில் பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் ஒத்திகை நிகழ்ச்சியில் ஈடுபட்டது. புதுச்சேரி தானே புயலுக்கு பிறகு பல்வேறு புயல் மழை வெள்ளத்தால் வெகுவாக பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் ஒருங்கிணைப்பில் புதுச்சேரியில் இன்று ஒரே நேரத்தில் கீழ்கண்ட பத்து இடங்களில் பேரிடர் கால ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பேரிடர் ஒத்திகையில் கடலோர காவல்படை ஒருங்கிணைப்புடன் சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை, காவல்துறை உள்ளிட்ட துறைகளும் பங்கேற்றுள்ளது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சி புதுச்சேரி துறைமுகம், சின்ன வீராம்பட்டினம், நரம்பை, காலப்பட்டு, உதியம்பட்டு, இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை உள்ளிட்ட பத்து இடங்களில் நடைபெற்று வருகின்றது. ஒத்திகையில் புயலின் போது பாதிக்கப்படும் கடற்கரை கிராம மக்களை மீட்பது, வெள்ளம் ஏற்பட்டால் சமையல் எரிவாயு கிடங்கு, மின்சார துணை மின் நிலையத்தை பாதுகாப்பது, அரசு மருத்துவமனைக்குள் வெள்ளம் புகுந்தால் அங்கு சிகிச்சை பெற்று மற்றும் தீவிர சிகிச்சை பெற்று வரும் பிரிவில் உள்ளவர்களை எவ்வாறு அப்புறப்படுத்தி அதே சிகிச்சையை அளிப்பது என்பது குறித்து தத்ரூபமாக ஒத்திகை நிகழ்ச்சி நிகழ்த்தி காட்டப்பட்டது. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் நிகழ்த்தப்பட்ட ஒத்திகையின் போது பிற நோயாளிகள் திடீர் அதிர்ச்சிக்குள்ளாகினர். இது ஒத்திகை என ஒலிபெருக்கி மூலம் கூறினார்கள். இன்று காலை எட்டு மணிக்கு புதுச்சேரியை புயல் பாதிக்கும் தேசிய பேரிடர் மேன்மை மேலாண்மை அறிவித்தது. சற்று வினாடிகளில் இது ஒத்திகை நிகழ்ச்சி மட்டுமே என பொதுமக்கள் தேவையற்ற அச்சத்திற்கு ஆளாக வேண்டியதில்லை என புதுச்சேரி அரசு சார்பில் பொதுமக்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டது.